தொடர் விரிவுரையினுடைய நான்காவது பகுதியாக இன்றைய தினம் ஜடாயு முக்தி பகுதியை பற்றிய நிகழ்வுகளை நாம் எல்லாம் இணைந்து சிந்திக்க இருக்கின்றோம். வழக்கம் போல இன்றைய நிகழ்ச்சிக்கும் மிக சிறப்பான ரத்தின சுருக்கமான முகவுரை வழங்கி திரு மாணிக்கம் செட்டியார் அவர்கள் உங்களை தலைப்பை நோக்கி அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும்போதே நேற்றைய தினம் எந்த இடத்தில் நிறைவு செய்தோம், இன்று எங்கிருந்து தொடங்கப் போகிறோம் என்பதாக அவர்களது முகவுரை ஒரு முன்கதை சுருக்கமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ராமாயணத்தினுடைய புண்ணியமான ஒரு பகுதியை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். ஆரண்ய காண்டத்தினுடைய மிக அபூர்வமான பகுதி ஜடாயு இறைவனுடைய திருவடி நிழலை சேர்ந்த வைபோகம். ராமாயணத்தில் எந்த பகுதிதான் சிறந்ததில்லை. எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய வாழ்வுக்கு தேவையான மேன்மையான நெறிமுறைகளை சொல்லிக் கொண்டிருப்பதில் ராமகாதைக்கு ஈடு இணை இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான திருக்கதையினுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் நினைத்து எவ்வளவு பவித்திரமாக இந்த புனித நூல் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த புனிதத்துவத்தை நம் மனதிற்குள் வாங்கி கொண்டு நம்முடைய மனக்கண்களுக்கு முன்னால் இந்த காட்சிகளெல்லாம் விரிவதைப் போல கற்பனை செய்து கொண்டு நம்முடைய மனதை பகவானுடைய தாழ்மலர்களிலே வைத்து ராமகாதையை நாம் கேட்க வேண்டும் என்பதுதான் மரபு. அப்படி செய்கிற போது நாம் தர்மத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. பகவானை நோக்கி ஒரு அடி நாம் எடுத்து வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகிறது. இதிகாச புராணங்கள் எல்லாம் நாம் இருக்கிற இடத்திலிருந்து பகவானை நோக்கி பல அடி நாம் எடுத்து வைப்பதற்கு நமக்கு உதவி செய்கிற காவியங்கள் தான் நம்முடைய இதிகாசங்கள். அதனால்தான் நேற்றைய தினம் பார்த்தோம், முடிசூடி கொண்டது பகவானுடைய பாதுகைகள்.
அந்த பாதுகைகளை தன்னுடைய சிரமேல் தாங்கிக் கொண்டு வந்து நந்தியம்பதியிலே வைத்து 14 ஆண்டு காலம் அந்த பாதுகையினிடத்திலேயே தன்னை அடைக்கலப்படுத்தி கொண்டு, அதுவே கோசல சாம்ராஜ்யத்தை மட்டுமல்ல உலகையே ராமபிரானுடைய பாதுகைகள் தான் அரசாட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முழுமையான சங்கல்பத்தோடும் தீர்மானத்தோடும் பரதன் இருந்தான் என்று பார்த்தோம். அரண்யத்திலே வாசம் பண்ணுவதற்காக கங்கையை தாண்டி வந்தார்கள் ராமரும் இளைய பெருமாளும் லக்ஷ்மணரும். நான் நேற்றைய தினம் குறிப்பிட்டேன், வாழ்க்கையில் மனிதர்களுக்கு துன்பம் வருகிற போது அவர்களுக்கு நல்ல வழி காட்டுவதற்கு அனுபவசாலிகள், உயர்ந்தவர்கள், நல்லெண்ணமிக்க பெரியோர்கள் இருக்க வேண்டும். 14 ஆண்டுகால வனவாச வாழ்க்கை என்று மருட்சி அடைந்து விடாமல் அந்த வனத்திலே தன் சரணாரவிந்தங்களை பெறுவதற்காக காத்திருந்த தபோவனர்களை எல்லாம் தன்னுடன் அமர்த்தி கொண்டு அங்குமிங்குமாக அந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த முக்கியமான ஞானிகளினுடைய பேரருளையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றுக்கொண்டேதான் ராமன் வனவாச காலத்தை கொண்டு செலுத்தினான். சகல ஞானமும் கைவரப்பெற்றவனாகிய ராமபிரான் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாக இந்த பூமிக்கு அம்சமாக வந்து சேர்ந்தவன். நாம் யாரையும் கேட்டு நடக்க வேண்டிய அவசியம் நமக்கில்லை. நம்முடைய மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி நடந்து கொள்ளலாம் என்று தன்னிச்சையாக ராமபிரான் கூட ஒரு முடிவு எடுக்கவில்லை. அந்த வனத்திலே அத்திரி மகரிஷியும் அகஸ்திய மகரிஷியும் சுதீக்ஷ்ண மகரிஷியும் இப்படி மகரிஷிகளின் பாதம் பற்றி வனவாசத்திலேயும் அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படித்தான் ராமபிரான் தன்னுடைய அடுத்த அடியை எடுத்து வைக்கிறான். அத்திரி மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு சென்று முனிவரை வணங்குகிறான். அனுஷ்யாதேவி என்று மகரிஷியினுடைய பத்தினிக்கு பெயர். அனுசுயா என்றால் எந்த விதமான குற்றங்களும் இல்லாதவள் என்று பொருள். சில பெயர்களை வைக்கும்போது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி வைக்க வேண்டும். அனுசுயா என்று பெயரை வைத்துக்கொண்டு தவறு செய்யக்கூடியவர்களாயிருந்தால் பெயருக்கும் பொருளுக்கும் பொருத்தமில்லாமல் போய்விடும். எந்த விதமான அருவருக்கத்தக்க செயல்களுக்கும் ஆளாகாத உத்தமமான பெண்மணி அத்ரி மகரிஷியினுடைய மனைவி. இந்த மகரிஷியே வான்மீகி ராமாயணத்தில் மிகவும் பெருமையாக சொல்லுகிறார். எப்பேற்பட்ட பெண்மணி தெரியுமா?
போதுமான அளவு தண்ணீர் வராமல் ஆற்றினுடைய தண்ணீர் வரத்து குறைந்திருந்த ஒரு காலத்தில் ஆடு மாடுகளும் ஆற்றங்கரையில் வாழுகிற மனிதர்களும் இவ்வளவு தண்ணீர் ஆற்றில் குறைந்து கொண்டிருந்தால் எப்படி செழிப்பாக வாழ்வார்கள் என்று ஒரு காலத்தில் நான் வருந்திக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பதிவிரதா சிரோன்மணியான என்னுடைய மனைவியானவள் தன்னுடைய ஆற்றலினாலும் உள்ளே அடக்கி வைத்திருக்கிற தவத்தினாலும் ஏராளமான தண்ணீரை சுமந்து கொண்டு ஆறுகள் பொங்கி பெருகி வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் உடனே ஆற்றில் தண்ணீர் பெருகி வந்துவிட்டது. காட்டில் வாழக்கூடிய துஷ்ட மிருகங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டு அடித்து சண்டையிட்டுக் கொள்ளாமல் ஒன்று கலந்து வாழ்கிற போது கூட அமைதியாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிற பதிவிரதை தான் அத்ரி மகரிஷியின் மனைவியான அனுஷியை. அப்படிப்பட்ட தவ மூதாட்டி அத்திரி மகரிஷிக்கு ராமபிரானையும் சீதாதேவியும் பார்த்ததில் அதீதமான மகிழ்ச்சி. ஆசிரமத்திற்குள் அழைத்து கொண்டு போனார். அந்த அனுசுயா என்று அழைக்கப்படுகிற அந்த தாயாரோ உள்ளே இருந்து சில ஆபரணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார். தவத்திலே திளைத்திருந்து வயதாகி போன பெண்மணி ரிஷி பத்தினி சீதாதேவியாரின் திருமுகத்தை பார்க்கிறார்கள். தாமரை மலரை போல் முகம் ஜொலிக்கிறது. சீதையினுடைய கைகளை பார்த்தாள் அனுஷியா தேவி. வனவாசம் வருகிற சீதாதேவி தன்னுடைய அணிமணிகளில் அதிகம் ஒன்றையும் கொண்டு வரவில்லை. முன்கை வரையிலேயும் வளை அணிந்திருக்கிற சீதாதேவியினுடைய கைகள், அலங்காரமான ஆபரணங்களால் மிளிரக்கூடிய சீதாதேவியாரின் திருக்கழுத்து, அதை பார்த்த உடனே அனுஷா தேவி உள்ளே போய் ஒரு காலகட்டம் வரைக்கும் அனுபவித்து விட்டு பிறகு வேண்டாம் என்று அவள் துறந்து வைத்திருந்த தன் அணிமணிகளை எல்லாம் கொண்டு வந்து தன் மருமகளுக்கு கொடுப்பது போல சீதாதேவியாருக்கு கொடுத்தார்கள். ராமாயணம் அங்கேயும் நமக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறது. அணிந்து அழகு பார்க்க வேண்டிய ஒரு காலம் வரையிலேயும் அணிந்து அழகு பார்க்க வேணும், பிறகு மருமகளுக்கு கொடுத்து விட வேண்டும். மகளுக்கு கொடுக்கலாம், மருமகளுக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த கட்டாயமா மகளுக்குத்தான் கொடுக்க வேண்டும், மருமகளுக்கு கொடுக்கக்கூடாது என்பதல்ல. அனுஷாதேவி சொல்லுகிறாள், நீ என் மருமகளைப் போல என்றாள். அத்திரி மகரிஷி சொல்லுகிறாள், நீ என்னுடைய மகள் என்று. ஆபரணங்களை எல்லாம் சீதாதேவியாருக்கு கொடுத்து அவளை வாழ்த்தி அந்த ஆசிரமத்திலே தங்கியிருக்கும்படியாக பணிக்க ராமபிரான் சொல்லுகிறார், இல்லை, நாங்கள் இன்னும் காடேக வேண்டும். வனவாசத்திற்குரிய தகுதியான ஒரு இடத்தை முதலில் தேர்ந்தெடுத்து அந்த இடத்திலே போய் தங்கியிருந்து தர்மம் வளர்க்க வேண்டும், தபோவனர்களுக்கு சரணம் தர வேண்டும்.
ஸ்ரீராமபிரான் புறப்பட்டு வனத்தின் வழியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். வனவாசம் என்று சொன்னாலேயே அடுத்தடுத்து ஆயிரக்கணக்கான சோதனைகள் தான். அந்த காட்டிலே நடந்து வந்து கொண்டிருக்கிற போது விராதன் என்கிற பெயரை உடைய ஒரு அரக்கன், கண்களெல்லாம் நெருப்பு பொறி பறக்கிறது, தோளை பார்த்தால் மகாமேரு மலை போல் இருக்கிறது, பிரம்மராட்சச சொரூபத்தை உடைய ஒரு அரக்கனாக இருக்கிறவன் இந்த காட்டுக்குள் மிகப்பெரிய அலறல் சத்தத்தோடு ஓடி வருகிறான். அவனுடைய கையில பார்த்தால் ஒரு முத்தலை சூலம். அந்த முத்தலை சூலத்திலே ஒரு நுனியிலே கொல்லப்பட்ட யானைகளின் தலையெல்லாம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. சூலத்தினுடைய இன்னொரு நுனியில் சிங்கத்தினுடைய தலைகள் தொங்குகிறது. அடுத்த நுனியில் மனிதர்களின் தலைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மகா கோரமான சொரூபத்தோடு காட்டில் ஆக்ரோஷமான சப்தம் போட்டுக்கொண்டு, யாரடா நீங்கள் தபசிகள், ஒரு பெண்ணோடு திரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ராமலட்சுமணரை பார்த்து வாய்க்கு வந்தபடி கோபத்தினால் கொக்கரித்து விட்டு கண்ணிமைக்கிற நேரத்தில் சீதா தேவியாரை கவர்ந்து கொண்டு ஓடினான். இந்த காட்சியை பார்த்து வான்மீகி சொன்னான், ராமன் பிரலாபித்தான், காட்டிலே வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இங்கேயும் அரக்கர்களின் தொல்லை தாங்க முடியவில்லை என்று ராமன் பிரலாபித்தான். சீதையை நான் விடமாட்டேன் என்று கவர்ந்து கொண்டு ஓடுகிறான் விராதன். அவனை துரத்தி கொண்டு ராமரும் லக்ஷ்மணரும் சென்றார்கள். பின்னால் ஓடுகிறார்கள். போர் தொடுத்து பார்த்தார்கள். சகல மாயத்திலும் வல்லவனாக இருக்கிற விராதன் சீதையை விடுவதாக இல்லை. இரண்டு பேரும் வேகமாக ஓடி விரட்டி கொண்டு போய் அவனை பற்றிய மாத்திரத்தில் சீதாதேவியாரை விட்டுவிட்டு ராமலட்சுமணரை தாக்க ஆரம்பித்தான் விராதன். அவனுடைய தோள்கள் மேலே மேலே வளர்ந்து கொண்டு போகிறது. அவனை வீழ்த்துவதற்கு என்ன வழி என்று சிந்திக்கும் போது இளைய பெருமாள் சொன்னார், அண்ணா, இவனுடைய தோளின் மேல் ஏறி இருந்து இவன் தோள்களை வெட்டினால்தான் சரி என்று. விராதனுடைய தோளுக்கு மேலே ஏறி உட்கார்ந்து அவனுடைய தோள்களை வெட்டி வீழ்த்துகிறார்கள். அவன் தோள்களை வெட்டி வீழ்த்த விராதன் மண்ணிலே சாய்கிறான். ராமர் சொன்னார், இப்படிப்பட்ட கொடிய அரக்கன் நமக்கே தொல்லை கொடுக்கிறவன் இந்த கானகத்தில் எத்தனை பேரை துன்பத்திற்கு உள்ளாக்குவான், இவன் வெளியே வந்து விடாமல் மணலை தோண்டி உள்ளே இவனை போட்டு புதைத்து விடு என்று. இளைய பெருமாள் மணலை தோண்டி விராதன் என்கிற அரக்கனை உள்ள தூக்கி போடுகிறார். இந்த போட போகும்போது அவன் தோள்களை வெட்டி அவனை வீழ்த்திய மாத்திரத்தில் அவனுடைய உடம்பிலிருந்து ஒரு ஒளி புறப்பட்டு வருகிறது.
அந்த விராதன் அசரீரியாக பேச ஆரம்பித்தான். நான் ஒரு கந்தர்வன், எனக்கு தும்புரு என்று பெயர், நான் தேவலோகத்தில் இருந்தேன். தேவலோகத்திலே இன்னிசை பாடிக்கொண்டிருந்த நான் தேவையில்லாத காம உணர்வுக்கு ஆட்பட்டதனால் குபேரன் கொடுத்த சாபத்தினால் பூமியில் அரக்கனாக வந்தேன். எனக்கு சாப விமோசனம் இல்லையா என்று கேட்டேன். அப்பொழுது குபேரன் சொன்னான், ஸ்ரீ ராமபிரானுடைய திருவடி எப்பொழுது உன் மேனியை தொடுமோ அப்பொழுது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று. ராமன் திருவடி மட்டுமல்லாமல் இளைய பெருமாளின் திருவடியும் கிடைத்திருக்கிறது. விராதனுக்கு இரண்டு பேரும் தோள் மேல் ஏறி நின்று தோளை வெட்டினார்கள். ஆக விராதன் தன்னுடைய பழம்பிறப்பை சொல்லி ராமனை சொல்லுகிறான், எம்பெருமானே, உங்களால் எனக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்பது ஏற்பாடு, ஆகவே என் சாப விமோசனம் தீர்ந்தது என்று. உன் பாதம் என் தோள்களில் பட்ட மாத்திரத்தில் என்னுடைய சாப விமோசனமாகுமானால் வேதங்கள் அறைகின்ற உலகெங்கும் விரிந்தன உன் பாதங்கள் இவை என்னில் படிவங்கள் எப்படியோ என்றார். உன் பாதங்கள் இவ்வளவு சிறப்பு மிகுந்தவை என்றால் உன் படிவங்களின் பெருமைகளை நான் என்ன சொல்லுவது என்றான் விராதன். அந்த விராதனுக்கு கிடைத்தது ராமபிரானால், ராமனுடைய திருவடி தொட்டதனால் அரக்கன் விராதன் சாப விமோசனம் பெற்றான். சீதை இந்த காட்சியை பார்த்து நடுநடுங்கி போயிருந்தாள். இன்னும் வனத்தில் எத்தனையோ, ராமர் சொன்ன சொல்லிலேயும் ஒரு பொருள் இருக்கத்தான் செய்கிறது, வேண்டாம், வனத்தில் 1000 துன்பம் வரும், நீ அரண்மனையில் சௌகரியமாக இரு என்றார். கேட்காமல் உடன் வந்தவள் ஒவ்வொரு துன்பங்களையும் மாறி மாறி அனுபவித்துக் கொண்டு, அதை அனுபவிக்கிற போதும் மனதுக்குள்ள ஒரு எண்ணம், பரவாயில்லை, நாம் ராமரோடு தான் இருக்கிறோம் என்று. ஆக இந்த விராதனை வதம் செய்து முடித்த பிறகு, அவனுக்கு வீடு பேர் வழங்கி முடித்த பிறகு மீண்டும் நடையை தொடருகிறார்கள் ராமலட்சுமணர் சீதா தேவியாரோடு. காட்டிலே ஜடாமுடியோடு தவம் செய்து கொண்டிருந்த மற்றொரு முனிவன் சுதீக்ஷ்ணன் என்று பெயர். இந்த ஜடாமுடியை பார்த்தாலே அவனுக்கு எழுதினார்கள், அந்த ஜடாமுடியை பார்த்தாலேயே எவ்வளவு காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த முனிவன் தவம் செய்கிற இடத்துல போய் ராமரும் லக்ஷ்மணரும் சீதா தேவியோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சுதீஷ்ண முனிவன் தான் ராம லக்ஷ்மணரையும் சீதா தேவியாரையும் அகஸ்திய மகரிஷியின் ஆசிரமத்தை நோக்கி அழைத்து செல்லுகிறார். ரொம்ப அருமையாக எழுதினார்கள் நம்முடைய பௌராணிகர்கள். ஒவ்வொரு முனிவர்களினுடைய வரலாறும் கதைகளும் தனித்தனியாக வேறு வேறு நூல்களில் ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முனிவர்களுடைய வரலாற்றை எல்லாம் சேர்த்து ராமாயணம் எழுதி கொண்டிருந்தால் இப்பொழுதே ராமாயணம் ஒரு பெரிய காவியம். அது எவ்வளவு பெரிதா இருந்திருக்குமோ கற்பனையே செய்ய முடியாது. சுதீக்ஷ்ணன் குருகுலத்தில் வந்து சேர்ந்து அகஸ்திய மகரிஷியினிடத்திலே அருமையாக மந்திரங்களையும் வித்தைகளையும் பயின்று ஆசிரம முறைப்படி வாழ்ந்து ஒரு மகா ஞானியாக தபசியாக உயர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அகஸ்திய மகரிஷியின் இடத்தில் வந்து இளவயதாக இருக்கும் போதே அகஸ்திய மகரிஷியின் திருவடிகளை தொழுது குருகுல வாசம் பண்ணி நியமங்களை கற்க வேண்டும் என்று வந்தவன் சுதீக்ஷ்ணன். எப்பொழுதுமே இந்த குருநாதர்கள் பழைய காலங்களிலே குருகுல வாசம் பண்ணுவேன் என்று சிஷ்யர்கள் வந்தால் உடனே அவர்களுக்கு எல்லா வித்தையும் சொல்லி வைத்து விட மாட்டார்கள். பழைய காலத்துல ஒரு பழக்கம் இருந்தது. அது என்ன என்றால் பாத்திரம் அறிந்து பிச்சை இடுவது. பாத்திரம் சரியா இல்லை என்றால் பிக்ஷை போட்டாலும் அது போட்டவனுக்கு உதவாது. பாலை வாங்க வேண்டும் என்றால் முதல்ல பாத்திரத்தை ஒரு தடவைக்கு 4 தடவை சுத்தம் பண்ணணும். தினசரி பால் வாங்குற பாத்திரமா இருந்தா கூட சுத்தம் பண்ணி கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சு காய வச்சு எடுக்கணும். அதற்கு பிறகுதான் அந்த பவித்திரமான பாலை அந்த பாத்திரம் தாங்கி கொள்ளுகிற தகுதி உடையதா இருக்கும். அப்படி இல்லாம ஒரு ரசம் வைக்கிற சட்டியில போய் அவசரத்துக்கு போய் பால் வாங்கினா அந்த பால் ஒரு 2 நிமிஷத்துல திரிஞ்சு வீணா போகும். அந்த காலத்துல குருநாதர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். எவ்வளவு நியமங்கள் குருகுலத்துல. ஒரு மாணவன் போய் சேர்ந்தான் என்றால் அவன் எவ்வளவு நேரம் தூங்கலாம், எவ்வளவு நேரம் படிக்கலாம், எவ்வளவு நேரம் மந்திரம் சொல்லலாம், எவ்வளவு நேரம் வித்தை கற்கலாம், எவ்வளவு நேரம் பரோபகாரம் பண்ணணும், எவ்வளவு நேரம் தொண்டு செய்ய வேண்டும், எவ்வளவு நேரம் தியானம் பண்ண வேண்டும், இப்படியெல்லாம் சட்டம். பழைய நூல்களை படித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு பொழுது விடிவது என்று ஒரு கணக்கு போட்டிருக்கிறார்களே, அந்த விடியற் காலமே இளங்காலை 3:30 மணி. இப்ப நாம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. 3:30 மணி சமயத்துல போய் கங்கா ஜலம் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த கங்கா ஜலத்துல போய் நீராடி விட்டு கரையில் நின்று கொண்டு மந்திரங்களை உச்சாடனம் பண்ண வேணும். இவ்வளவு நியமமான வாழ்க்கை வாழ தகுதியுடையவர்கள் மட்டுமே குருகுலத்தில் குருநாதர்களுக்கு சிஷ்யர்களாக இருந்து கல்வி பயில அனுமதிக்கப்பட்ட பழைய காலம். நாள்தோறும் தேடி தேடி போனோம் அந்த குருநாதர். மகரிஷி, இந்த குருகுலத்தில் எனக்கு ஒரு சின்ன இடம் கொடுக்குறீங்களா? பார்க்கலாம், 6 மாசம் கழிச்சு வா, 3 மாசம் கழிச்சு வா, இப்படியே சொல்லி கொண்டிருப்பார்கள். இந்த மற்ற சிஷ்யர்களுக்கெல்லாம் மந்திரம் சொல்லி கொடுக்கும்போது இந்த சுதீஷ்ணன் போய் ஒரு ஓரமா இருந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். இவ்வளவு நாள் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தும் தொடர்ந்து தினம் தினம் வந்து ஏதாவது நம்ம கிட்ட ஞானதானம் கிடைக்காதான்னு காத்து கிடக்கிறானேன்னு கடைசியில அவனையும் அணைத்து கொண்டார். அகஸ்திய மகர்ஷியின் இடத்துல வந்து மந்திரம் கற்க தொடங்கினான். ரொம்ப நியமமா இருப்பான். அந்த குருநாதர் என்ன செய்றாரோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்வான். கண் அசைவுக்கு என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொண்டு உடனே கடமையாற்றக்கூடிய நல்ல ஒரு சிஷ்யனா இருந்தா. ஒரு நாள் மகர்ஷி தீர்த்த யாத்திரைக்காக வேற நதி தீரத்துக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. தன்னிடம் இருந்த மாணவர்களை எல்லாம் பார்க்கும்போது கடைசியா வந்து சேர்ந்த இவன் தான் பரவாயில்லை, ரொம்ப நியமமாயிருக்கிறான்னு நினைச்சிட்டார்.
அவர் அடுத்த நதி தீரத்துல போய் தீர்த்த யாத்திரை பண்ணுவதற்காக, புண்ணிய நீராடுவதற்காக புறப்பட்டார். இவனை அழைத்தார். சிஷ்யா, நான் வந்து சேர ஒரு வாரம் ஆகும். என்னுடைய பூஜா விக்கிரகங்களை எனக்கு பதிலாக உரிய மந்திரங்களை சொல்லி நீ இந்த இடத்திலேயே வைத்து பூஜை செய்ய வேண்டியதுன்றார். இந்த இடத்திலேயே பன்னெடுங்காலமாக நான் வைத்து பூஜை செய்கிற இந்த பூஜா விக்கிரகங்களை வேற எங்கேயும் கொண்டு சென்று விடாதே, இங்கே வச்சு பூஜை பண்ணு. இந்த பூஜா விக்கிரகங்களை ஒருத்தர் இடத்துல ஒப்படைச்சு காலங்காலமாக நான் பூஜை செய்தது, இனிமேல் அதை வைத்து நீங்கள் பூஜை செய்யுங்கள் என்று ஒருவர் இன்னொருவரிடத்தில் கொடுப்பதே எவ்வளவு பெரிய தகுதி வாய்ந்த ஒன்று பாருங்கள். அந்த சுதீஷ்ணன் வச்சு பூஜை செய்கிறான். அகஸ்திய மகரிஷியினுடைய பூஜா விக்கிரகங்களை வச்சு அந்த சிஷ்யன் பூஜை பண்ணான். அவர் அழகா சொல்லியிருந்தார், கங்கையில போய் ஜலம் எடுத்துட்டு வரணும், வில்வம் கொண்டு வரணும், அருகு கொண்டு வரணும், வன்னி கொண்டு வரணும், பூஜை பண்ணணும். அவர் சொன்ன மாதிரி ஒழுங்கா பூஜை பண்ணிட்டே இருந்தா. ஒரு நாள் அவனுக்கு மனசுல தோணிட்டு என்னன்னா, நாம எதுக்காக கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வந்து இங்க வந்து பூஜை பண்ணணும், பேசாம இந்த விக்கிரகங்கள்லாம் இருக்கிற பெட்டியை கங்கை தீரத்துக்கே கொண்டு போயிட்டா என்ன, ஒரேடியா வேலை முடியுமே, அங்கிருந்து கொண்டாந்து கொண்டாந்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்றதுக்கு இந்த விக்கிரகங்களை கொண்டு போய் கங்கையாத்தங்கரையில வச்சு பூஜை பண்ணிட்டா சரியா போச்சு. அப்பவும் இருந்த இடத்த விட்டு அசைக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கிறார் குருநாதர். அதை பத்தி கவலைப்படல, அவர் என்ன பார்த்துட்டா இருக்க போறாருன்னு கொண்டு போயிட்டார். கங்கை கரையில வச்சு தண்ணீரை விட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தா. அவர் பூஜை பண்ற எல்லா மூர்த்திகளும் அதுல இருக்கிறாங்க. இவன் பூஜை பண்ணிட்டே இருந்தா, சிறுவன் அல்லவா, வயதுல ரொம்ப சிறியவன். சின்ன சின்ன குழந்தைகளா ஆத்தங்கரையில கல்லை எடுத்து நாவல் மரத்துல அடிச்சு பழம் பறிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவன் சொல்ல வேண்டிய மந்திரத்தை மடமட மடமடன்னு சொல்லிட்டு அதுலயே விக்கிரகங்களை வச்சுட்டு நாவல் பழத்தை எடுத்து இவனும் சாப்பிடுவான். இப்படியே 2 நாள் விக்கிரகங்களை கொண்டு வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா. இந்த கல்லை எடுத்துட்டு வந்து இந்த நாவல் பழத்து மேல அடிச்சு சாப்பிட்டு குழந்தைகள்லாம் ஓடிட்டாங்க. மரத்து மேலே வெட்டி பார்த்தா இன்னும் நிறைய பழம் இருக்கு. நாம 2 கல்லை போட்டு பழத்தை தட்டி சாப்பிடுவோம்னு சொல்லி கல்லை தேடி பார்த்தா ஒரு கல்லையும் காணும். இந்த பூஜா விக்கிரகம் இருக்குல்ல, அகஸ்தியரோட பூஜா விக்கிரகம், அதுல ஒரு சாலி கிராமம் இருந்துச்சு. அதை வெறும் கல்லுன்னு அதையும் தூக்கி எடுத்து சாலி கிராமம், அதுல பெருமாள் வாசம் பண்றாரு, எவ்வளோ பயபக்தியா பூஜை செய்ய வேண்டியது. அந்த சாலி கிராமத்தை எடுத்து ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு நாவல் மரத்து மேல அடிச்சுட்டான். நாவல் மரம் பழம் போட்டுச்சு, ஆனா சாலி கிராமம் போய் மர பொந்துல மாட்டிச்சு. யோ, முனிவர் பூஜை பண்றதாச்சே, வந்து கேட்டாருன்னா என்ன சொல்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி கீழே விழுந்த நாவல் பழத்துல கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு, ஒரு நாவல் பழம் நல்லா இவ்வளவு பெருசா இருந்தது, ஆத்தங்கரை இல்லையா, இந்த நாவல் பழ நிறமும் சாலிகிராம நிறமும் ஒண்ணு போல இருக்கும். ஒரு நாவல் பழத்தை எடுத்தான் பூஜை பட்டியில வச்சா, சாலிகிராமம் தான் மரத்துல மாட்டிக்கிட்டேன், நேரா ஆசிரமத்துல கொண்டு வச்சுட்டான்.
அகஸ்திய மகர்ஷி வந்தார், புண்ணிய நதி ஆடிட்டு வந்தார். என்னப்பா பூஜை எல்லாம் பண்ணியானார். பூஜை எல்லாம் பண்ண சாமி. எப்படி பண்ணினேன் அப்படின்னார். ஒன்றும் பதில் சொல்லலை, நீங்க சொன்ன மாதிரி தான் சாமி பண்ணேன் அப்படின்னு. அது சரிதான், என்னோட சாலி கிராமத்தை எங்க அப்படின்னார். இந்தா இருக்கு இல்லையா அப்படின்னா. இது சாலி கிராமமா அப்படின்னு இப்படி தொட்டு பார்க்கிறார் அகஸ்திய மகரிஷி. என்ன இது இப்படி இருக்கு அப்படின்னார். உடனே இவன் சொன்னா, சுவாமி ரொம்ப பயபக்தியா நீங்க சொல்லி கொடுத்த மந்திரத்தை எல்லாம் சொல்லி சொல்லி அபிஷேகம் பண்ணதுனால கல் மாதிரி இருந்த இந்த சாலிகிராமம் அப்படியே உருகி உருகி மெதுவா ஆயிட்டு வேற ஒன்றும் இல்லைன்னு. ஏண்டா இடத்த விட்டு கொண்டு போகப்படாதுன்னு சொல்லியிருக்கேன், அந்த கட்டளையை மீறி நடந்திருக்க. ரெண்டாவது என்னோட சாலிகிராமத்தை எங்க கொண்டு போட்டியோ தெரியாது, ஒரு நாவல் பழத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு எங்கிட்ட நீ பண்ணின பூஜையில கல்லு மெதுவா பழமாயிட்டுன்னு என்கிட்ட கல்லு கனிஞ்சு போச்சுன்னு கதை சொல்றியா? இதுக்காடா நீ என் குருகுலத்துல வந்து சேர்ந்த, நீ இந்த பக்கமே வரக்கூடாது போடா அப்படின்னு துரத்தி விட்டார். இந்த பக்கமே நீ வரக்கூடாது, நீ சிஷ்யனா இருக்கவே லாயக்கில்லை, நீ எவ்வளவு பெரிய பாவம் பண்ற, பொய் சொல்லிட்ட அப்படின்னார். உடனே அவன் காலில் விழுந்தான். மகரிஷியை என்னை மன்னிச்சுக்கணும், நீங்க என்னை விட்டா நான் என்ன செய்வேன்? பெரியவர்கள் சிறியவர்கள் தவறு செய்தால் பெரியவர்கள் பொறுக்கணுமே, என்னோட பிழை பொறுக்கணும்னு கீழே விழுந்தா. சொன்னா அதெல்லாம் முடியவே முடியாது, உன் பிழை பொறுக்க முடியாது போடான்னார். எனக்கு ஏதாவது தண்டனையாவது கொடுங்கன்னார். நான் தண்டிக்கிறதுக்காக இருக்கிறேன் அப்படின்னார். காட்டுல போய் நீ தனியா போய் தபசு பண்ணுன்னார். நான் தனியா போய் தபசு பண்றதுக்காக உங்க திருவடியை வந்து பிடிச்சேன். நான் என்னைக்குனாலும் உங்க நிழல்ல தான் இருக்கணும். நான் பண்ணின பாவத்தை பொறுத்து எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அந்த தண்டனையை நான் அனுபவிக்கிறேன். நீ தண்டனை ஒன்றும் அனுபவிக்க வேண்டாம். இனிமேல் என்னோட ஆசிரமத்து வாசல்ல நீ கால் வைக்கிறதா இருந்தா நீ தனியா வரக்கூடாது, நீ இங்க இருந்தேன்னார். இப்ப நான் எப்படி வரணும்னா, நீ இங்க வரதா இருந்தா ஸ்ரீமன் நாராயணனோட வா அப்படின்னார். ஸ்ரீமன் நாராயணனோட வா, தனியா வராது. நம்ம கிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்போம், வைகுந்த வாசியான ஸ்ரீமன் நாராயணனை கொண்டாந்து இவர் வீட்டு வாசல்ல நிறுத்தணும், அப்பதான் இவர் நம்ம சிஷ்யனா ஏத்துக்குவேங்கிறாரு. இது நடக்குமான்னு நினைச்சிருப்போம். அந்த ரிஷி சொல்றாரு, நீ ஸ்ரீமன் நாராயணனோட வான்னார், அவ்வளவுதான். இவன் அப்படித்தானே குருநாதரே ஸ்ரீமன் நாராயணரோட வாரேன் அப்படின்னு போயிட்டான். அன்னைக்கு போனவன் தான் காட்டுல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தபசு பண்ண ஆரம்பிச்சவன். கண்ணை மூடி தவம் பண்ணின தவம்னா அப்படி இப்படி தவம் கிடையாது, அவ்வளவு தவம் பண்ணி அந்த வனத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கான். ஸ்ரீமன் நாராயணரின் அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி சீதா லட்சுமண சமேதராக சுதீஷ்ணர் முன்னால வந்து நிற்கிறார். தவம் பண்ணி கொண்டிருந்த சுதீஷ்ணன் கண்ணை திறந்து பார்த்தா, ஆ ஸ்ரீராமர், ஸ்ரீமன் நாராயணனுடைய பிரதிபிம்பமா இருக்கிற ஸ்ரீராமர் இப்படி கண்ணை திறந்து பார்த்த உடனே, ஆகா ராமா, என் தவம் நிறைவேறி போச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாலிகிராமத்தை தூக்கி மரப்பொந்தில் வீசிட்டேன், அதுக்காக என் ஆசிரம வாசலுக்கு வரப்படாதுன்னு சொல்லிட்டார் அகஸ்திய மகர்ஷி. வாரதா இருந்தா நாராயணனோட வான்னார். இன்னைக்கு நீங்களே நான் செய்த இந்த ஏழை செய்த தவத்தை மெச்சி என்னை தேடி நீங்க வந்திருக்கீங்க, வாங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வாங்க என்னோட அப்படின்னு அந்த சுதீஷ்ணர் ராம லக்ஷ்மணர் சீதா தேவியார் அழைச்சிக்கிட்டு போய் அகஸ்தியர் ஆசிரம வாசல்ல நிறுத்திட்டார். நிறுத்திட்டு உள்ள போய் சொல்றார், மகர்ஷி வந்துட்டேன், உங்க ஆசிரமத்து வாசல்ல தொட்டுட்டேன், வந்தா நாராயணனோட வான்னு சொன்னீங்களே, வந்திருக்கார். நாராயணர் வந்து வாசல்ல நிற்கிறார் பாருங்க. அகஸ்திய மகரிஷி வந்து பார்க்கிறார், ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதா லக்ஷ்மண சமேதராக வந்து நிற்கிறார். உடனே அகஸ்தியர் பார்த்தார், நான் நாராயணரை மட்டும்தான் கூட்டிட்டு வர சொன்னேன், அவன் லக்ஷ்மியும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டான், ஆதிசேஷனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டான். சுதீஷ்ணா நீ எவ்வளவு தவம் பண்ணியிருக்கேப்பான்னு அகஸ்திய மகரிஷி. அப்படி ஒரு மகரிஷியினுடைய வரலாறு. சுதீக்ஷ்ணன் என்று அந்த ரிஷிக்கு பேர். அகஸ்திய மகரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு வந்தார் ராமபிரான். அகஸ்தியருக்கு ஆனந்த, அதான் ஒருவர் ஒரு சின்ன தவறு செய்தால் அதை தண்டிப்பது கூட அவர்களுக்கு வழிகாட்டுற மாதிரியா இருக்கணும். ஒரு தண்டனை கொடுத்தா கூட அந்த தண்டனை என்பதன் மூலமாக அவர்கள் ஒரு வழிகாட்டுதலை பெற வேண்டும். அப்படியானால் எப்படி அகஸ்தியர் அதனால்தான் அருமையாக சொன்னார்கள், தண்டிப்பது என்பது வேறு, கண்டிப்பது என்பது வேறு என்று. ஒரு வழிகாட்டுதலாக அது அமைந்திருக்கிறது என்பது பெரிய சிறப்பு. இதற்கு பிறகு அகஸ்திய மகர்ஷி தன்னுடைய ஆசிரமத்திற்குள் ராமபிரானை அழைத்து ராமரை வரவேற்று ராமருக்கு வேண்டிய அஸ்திரங்களை எல்லாம் கொடுத்து ஸ்ரீ ராமபிரானை உபசாரம் பண்ணி அகஸ்தியர் சொல்றார், எம்பெருமானே இந்த இடத்திலேயே நீ இருந்து விடலாம், இதுவே இனிமையான சோலைகள் சூழ்ந்த அபூர்வமான இடம், இங்கேயே இருக்கலாம். ராமர் சொல்றார், மகர்ஷி நான் இங்கே இருந்தா என் மேல அதிக விருப்பமுடையவர்களாக இருக்கிற எங்கள் அயோத்தி மாநகரத்து ஜனங்கள் அடிக்கடி வனவாசம் பண்ற என்னை வந்து துன்பம் கொடுப்பார்கள். நான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கக்கூடிய தபோவனர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்ய வேண்டும். ஆகவே நான் இங்கிருப்பது உசிதமல்ல, இங்கிருந்து நான் புறப்பட்டு செல்லுகிறேன், ஒரு நல்ல இடத்தை எனக்கு சொல்லுங்கள். அகஸ்தியர் சொல்லித்தான் பஞ்சவடிக்கு ராமர் வருகிறார். அகஸ்திய மகர்ஷி சொன்னார், அப்படியானால் இங்கிருந்து புறப்பட்டு செல், அழகான பஞ்சவடி என்கிற இடம், கோதாவரி நதி தீரம், வனவாசம் பண்ணுவதற்கு ஏற்ற இடம். ராமா அந்த இடத்தை நோக்கி நீ செல்லலாம் என்று சொல்ல ராமர் கோதாவரி நதி தீரத்தை தேடி அகஸ்தியர் அவருக்கு அறிவுறுத்த லக்ஷ்மணரோட கோதாவரி நதி தீரத்தை தேடி நடந்து வரார். இந்த கோதாவரி குறுக்கிடுகிறது பாருங்கள், எவ்வளவு வாட்டர் சோர்சஸை பத்தி ராமாயணம் பேசுகிறதுன்னு பார்த்தீங்களான்னா பெரிய ஆச்சரியம். கங்கையை பேசுகிறது, சரயு நதியை பேசுகிறது, இப்ப பாருங்கள் கோதாவரியை பேசுகிறது. எவ்வளவு அபூர்வமான நீர்நிலை என்பது மக்களின் ஜீவாதாரம் என்பதை கம்பன் பல இடங்கள்ல வான்மீகி சொன்ன செய்தியை அவ்வளவு அபூர்வமாக தமிழ்ல கம்பன் சொல்லுகிறான். நீரின்றி அமையாது உலகம்னார் திருவள்ளுவர். தண்ணீர் இல்லையானால் உலகம் இல்லை. புறத்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உடம்பு சுத்தமா இருக்கிறதுக்கு தண்ணீர், உள்ளம் சுத்தமா இருக்கிறதுக்கு சத்தியம். இது ரெண்டாலையும் தான் மனுஷன் சுத்தமா இருக்கணும்னார். அந்த வாட்டர் சோர்ஸ் இன்னைக்கு எவ்வளவு பெரிய செல்வமா இருக்கு பாருங்க. தண்ணீர் முதன்மை செல்வமா இருக்கக்கூடியது தண்ணீர் தான். ஒரு தேசத்தை எடுத்த உடனே நீர் வளம் இருக்கா, இதான் முதல் கேள்வி. ரெண்டாவது நில வளம் இருக்கான்னு ரெண்டாவது கேள்வி. ஒரு வீடு வாங்க போறீங்க, முதல்ல கேள்வி கேட்பீங்க, நிலத்தடி தண்ணி இருக்காங்க, ஒரு கிணறு தோண்டினா தண்ணி வருமா? இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறோமே. நீர் வளம் என்பது மனித வாழ்க்கைக்கு ஜீவாதாரம். கம்பன் அருமையாக சொல்லுகிறான், கோதாவரி நதி அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறதாம். அந்த ஆற்றை பார்த்த உடனே அதுக்கு மேல கதையை சொல்லிட்டு போலாம். ஆனா கதையை சொல்லாம நம்ம அங்க நிறுத்தி வச்சு கொஞ்ச நேரம் ஆற்றை பாருங்கிறான். ஏன்னா கம்பன் ஒருவேளை நினைச்சிருப்பான், எந்திர கதியில போயிட்டு இருக்கிற அந்த உலகத்துல பின்னால வரக்கூடிய ஜனங்களுக்கு ஆறையும் மலையும் காட்டையும் வானத்தையும் நட்சத்திரத்தையும் நிலவையும் சூரியனையும் அருவியையும் பார்த்து ரசிக்க கூட நேரம் இல்லாம போயிரும்னு நினைச்சிருப்பானா இருக்கும். அதனால அந்த ஆற்றின் அழகை படிச்சாவது தெரிஞ்சுக்கட்டும்னு அப்படி வர்ணித்தான் கம்பன். ஒரு ஆங்கில புலவன் வேர்ட்ஸ்வர்த்னு பேர், இயற்கை கவிஞன், அவன் பாடுகிறான், நம்ம எல்லாம் நம்முடைய வாழ்க்கையே குடுக்கல் வாங்கல்லே தான் நம்ம வாழ்க்கை கழிஞ்சுக்கிட்டே இருக்கு. We don't have time to stand and stare. நின்று பார்க்க கூட நேரம் இல்லாத வாழ்க்கையில உட்கார்ந்துட்டு இருக்கோம் நாம. நம்முடைய வாழ்க்கை தினசரி இப்படி கழிந்து கொண்டிருக்கிறது என்கிறார்களே. சூரியனை பார், உதிக்கிற சூரியனை பார். பார்க்கும்போது நம்ம அறியாம பகவான் எப்படி தன்னுடைய கதிர்களினால் இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளை எல்லாம் அரவணைத்துக் கொண்டிருக்கிறான் என்கிற உணர்வு அதிகாலை சூரியனை பார்க்கிற போது எப்படிப்பட்ட மனிதனுடைய மனதிலேயும் உண்டாகும். மாலை நேரத்து நிலவை பார், இறைவன் எப்படி தன்னொளியால் நம்மை நீராட்டி கொண்டிருக்கிறான், எவ்வளவு கருணை உடையவனாக இருக்கிறான்.